IAS உமா ஷங்கர், பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு கிடையாது. பழைய ஏற்பாடு ஏன் படிக்கணும் அப்படின்னா, பழைய ஏற்பாடு படித்தாதான் பாவம்னா என்னன்னு தெரியும். இயேசு போய் நம்ம சொல்கிறோம் உலக ரட்சகர் நம்ம பாவத்துக்காக அவர் மரிச்சாருன்னு. ஏன் மரிச்சாருன்னது ஆதி ஆகமத்தில் போய் பார்த்தா தான் அந்த எல்கேஜி பாடம் புரியும். அப்போ தான் இயேசு ஒருத்தவன் முழுமையாக ஏற்றுக்க முடியும். ஏன்னா பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு இல்லை. பழைய ஏற்பாடு படிக்கணும், பாவம் எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். பாவம் எப்படி வந்துச்சு? ஒரே ஒரு கட்டளை கொடுத்தாரு ஆதாம் ஏவாளுக்கு, என்ன, இந்த விருட்சத்தின் கனியை மட்டும் புசிக்காதீங்கன்னு. மோசே கிட்ட கொடுக்குறாரு, அதையே சட்டமாக 10 கட்டளையாக கற்பனை எழுதி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன 613 முறைமைகளை எழுதி கொடுக்குறாரு, மோசே மூலியம் சொல்லி போதிக்கிறாரு. அதாவது ஒரு மனுஷன் ஒரு பிணையாளி இருக்கிறான், டாக்டர்கிட்ட போகிறான். டாக்டரு எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு பிணையாளி சொல்கிறப்ப டாக்டரு இந்தா மருந்து அப்படின்னு எடுத்து கொடுத்துட மாட்டார். நீ என்ன பண்ண, என்ன சாப்பிட்ட, என்ன நீ கரெக்டாக தூங்குனியா அப்படின்னு பிபி செக்கு, என்ன பிளட்டு டெஸ்ட்டு எல்லாமே வந்து பண்ணிட்டு தான் மருந்து கொடுப்பார். இந்த ஊசி போட்டால் அப்புறமா தான் வந்து மருந்து கொடுப்பார். அது எதையுமே பேஷண்ட்டுக்கிட்ட கேட்காம எடுத்தோன்னா எந்தா ஒரே மருந்து எல்லா நோய்க்கும், என்ன ஒரே மருந்து இயேசு தான் அப்படியே போட்டுக்கோன்னா அந்த பேஷண்ட்டு பார்த்து கேட்பாப்புல, என்ன டாக்டர் எனக்கு என்ன வியாதின்னு கேட்காமலே ஒரு மருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்படி தான் இருக்குது. இயேசுவை புதிய ஏற்பாட்டின்படி இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணுங்க, பிரசங்கம் பண்ணால் நல்ல நல்ல விஷயந்தான். ஆனால் ஏன் இயேசுவை ஏற்றுக்கணும் அப்படின்னு அவங்க கொஸ்டின் கேட்டால் பழைய ஏற்பாடு அந்த ஹிஸ்ட்ரி அந்த ஜாகிரஃபி தெரிஞ்சாதான் வந்து ஒருத்தவங்ககிட்ட நம்ம உண்மையாக இயேசுவை ஏன் ஏற்றுக்கணும், நம்ம எப்படி பிறக்கிறோன்னு ஒரு மனுஷனால் சொல்ல முடியும். அதனால் பழைய ஏற்பாடு இல்லாமல் புதிய ஏற்பாடு கிடையாது. பழைய ஏற்பாடு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல, பழைய ஏற்பாடை படித்து தெரிஞ்சுக்கணும். என்ன அதில் தேவன் பேசுனது மனுஷன் பேசுனது இருக்குது, ஆனால் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது அந்த முறைமைகளை அப்படின்னு சொல்லிட்டு மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் சுவிசேஷத்தை புத்தகத்தில் தான் 5, 6, 7 மத்தேயுல சொன்னதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், நம்ம பரலோகம் போகணும் அப்படின்னு டீச் பண்ணணும்.